ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு காணொலியின் வழியாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு மிஷனரி பெண் ஜப்பானில் ஒரு அனாதை இல்லத்தில் வேலை செய்து கொண்டிருந்தாங்க. அந்த அனாதை இல்லம் ஒரு மலைக்கு பின்னால இருந்துச்சு. மலை சூரிய வெளிச்சத்தை வராதபடி தடுத்ததால் அந்த அனாதை இல்லத்தை சேர்ந்த அநேக பிள்ளைகள் வியாதிப்பட்டார்கள். அந்த மிஷனரி பெண் அந்த அனாதை பிள்ளைகளை நேசித்தபடியால் தினமும் காலையில் அந்த பிள்ளைகளுக்கு வேதத்தில் இருந்து வசனத்தை எடுத்து காண்பித்து அதை விளக்கி காண்பிப்பது வழக்கம். ஒருமுறை அவர்கள் ஒரு வருட விடுமுறைக்காக அமெரிக்காவிற்கு செல்ல இருந்தது. அப்படி போவதற்கு முன்பதாக அவர்கள் அந்த பிள்ளைகளுக்கு கடுகு விதை அளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போம், உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைகளை அந்த பிள்ளைகளுக்கு விளக்கி, நீங்கள் விசுவாசத்தோடு ஜெபியுங்கள், கர்த்தர் கிரியை செய்வார் என்று சொல்லிவிட்டு விடுமுறைக்காக சென்று விட்டார்கள். ஒரு வருடம் கழித்து அவர்கள் திரும்ப அந்த அனாதை இல்லத்திற்கு வந்தபோது மிகவும் வித்தியாசமான பாதை இருந்தது. அவர்கள் டிரைவரிடம், நீங்கள் தவறான பாதையில் செல்லுகிறீர்கள் என்று கூறினார்கள். ஆனால் ஓட்டுநர் அந்த பாதையை நன்கு அறிந்திருந்தபடியால் அனாதை இல்லத்தின் முன் சில நிமிடங்களிலேயே வந்து நிறுத்திவிட்டார். அப்பொழுது அந்த மிஷனரி பார்த்தபோது அதே பழைய கட்டிடம்தான், ஆனால் அதை சுற்றிலும் தோட்டமும் பூக்களுமாய் பூத்து குலுங்கி நின்றதை கண்டபோது அவர்களுக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. அதற்குள் பிள்ளைகள் வந்து அவரை கட்டுத்தழுவி திரும்ப வரவேற்றனர். அவர்கள் தன் பைகளை கூட வைக்காமல் மிகவும் ஆச்சரியத்தோடு என்ன நடந்தது என்று பிள்ளைகளிடம் கேட்டபோது அந்த பிள்ளைகள், நீங்க தானே சொன்னீங்க விசுவாசத்தோடு இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போய் என்று சொல்ல அது அப்புறம் போம் என்று நாங்கள் விசுவாசத்தோடு அந்த மலையை பார்த்து சொன்னோம், அது அப்படியே நடந்துருச்சு, தேவன் அதை பக்கத்துல இருக்கிற கடலுக்குள்ள தள்ளிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. என்ன நடந்தது என்றால், ஜப்பானிய அரசாங்கம் தன் மக்களுக்கு இடம் வேண்டும் என்று நினைத்ததால் இந்த மலையை தெரிந்தெடுத்து அதை 10 மாதங்களுக்குள் தரைமட்டமாக்கி அதை பக்கத்தில் இருந்த பசிபிக் கடலுக்குள் தள்ளிவிட்டார்கள். அந்த சிறுவர்களின் விசுவாசம் அந்த காரியத்தை செய்ய வைத்தது. வேதம் சொல்லுகிறது, இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள், எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். உங்கள் வாழ்க்கையில் இந்த சம்பவத்தில் இருந்த மலையை போல மலைகள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் மலையை போன்ற பிரச்சனைகள் அந்த பிள்ளைகள் சூரிய வெளிச்சத்தை காணக்கூடாதபடி தடையாய் இருந்தது போல நீங்கள் தேவனுடைய முகத்தை பார்க்க கூடாதபடிக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்கலாம். எந்த நாளும் பிரச்சனைகள் பிரச்சனைகள் என்பதே என் வாழ்க்கையாகிவிட்டது என்று பிரச்சனைகளையே நீங்கள் பார்த்து கொண்டிருந்தால் தேவனை பார்ப்பது கடினம். ஆனால் தைரியமாக நீங்கள் கடுகளவு விசுவாசத்தோடு அந்த பிரச்சனைகளை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி நான் சொன்னபடியே நடக்கும் என்று உங்கள் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் நீங்கள் சொன்னபடியே ஆகும். ஏனென்றால் அது கர்த்தருடைய பரிசுத்த வார்த்தை, அது ஒரு நாளும் பொய் சொல்லாது. கடுகு போன்ற விசுவாசம், அதாவது பரிபூர்ணமான முழுவதுமான சந்தேகமே இல்லாத ஒரு விசுவாசம் மிகப்பெரிய காரியத்தை நடத்தி காட்டும். ஆனால் நீங்கள் விசுவாசம் இல்லாமல் நான் சொல்லி என்ன நடக்கப் போகிறது என்று நினைத்தீர்களானால் அதனால் ஒரு பிரயோஜனமும் இராது. கர்த்தரால் பெயர்க்க முடியாத எந்த பெரிய மலையும் இந்த உலகத்தில் இல்லை. அந்த சிறு பிள்ளைகளுக்கு இருந்த விசுவாசத்தை போல் குழந்தைத்தனமான விசுவாசத்தோடு நீங்கள் கர்த்தரை நோக்கி பார்த்தீர்களானால் அது நிச்சயமாகவே உங்களுக்கு நடக்கும். விசுவாசிப்போம், பிரச்சனைகளை சமுத்திரத்திலே தள்ளுவோம், கர்த்தரின் உதவியால் பெரிய காரியங்களை செய்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.